வணக்கம். உங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டுமா? தடைகள் மற்றும் தீர்வு. ஒருவர் சொன் தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றால் அவர் சுதந்திரமாக இருக்க வேண்டும் மற்றும் பிறரின் உதவியின்றி தங்கள் வாழ்க்கையை நிர்வகிக்க வேண்டும். சொந்த காலில் நிற்பது கௌரவத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் ஓர் செயலாகும். இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும் அந்த செயலை தடையாக இருக்கும் மனநிலை அல்லது எதிர்மறை எண்ணங்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், ஆழ்மன அச்சம். நீண்ட நாட்களாக அல்லது வருடங்களாக உங்கள் மனதில் புதைந்துள்ள அச்ச உணர்வு உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும். அதனை போன்றே ஆழ்மனதில் இருக்கக்கூடிய கவலை உணர்ச்சியும் உங்களை சொந்த காலில் நிற்க விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு, வாழ்க்கையில் பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் எந்த செயலை செய்தாலும் மனம் நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் இருத்தலும் உங்களுக்கு பெரும் தடையாக இருக்கும். வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கை இல்லாத நிலை வந்து பொதுவாக இந்த மனநிலை சொந்த காலில் இருப்பதற்கு தடையாக இருக்கிற இந்த கூறப்பட்டுள்ள ஐந்து தடைகள் அல்லது எதிர்மறை மனநிலைகள் பொதுவான ஓர் மனநிலைக்குரிய மனக்குறிகளாகும். ஒவ்வொருவருடைய தனித்தனி மனநிலையை நாம் ஆய்வு செய்து அவர்களுக்கு ஏற்ப நாம் தீர்வு தரும்போது அவர்கள் தங்கள் சொந்த காலில் நிற்பதற்கான வழிவகைகளை அவர்கள் கண்டறிந்து அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். மேலும் ஆலோசனை மற்றும் தீர்வு பெறுவதற்கு seven five nine eight three nine one six seven nine மற்றும் nine one two three five two two six six nine என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.